Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் 12. அவனின் மாணவன் ஒருவனிடம் இருந்து இந்தருக்கு சந்தேகம் கேட்டு அழைப்பு வந்திருந்தது. அதை பற்றி பேச சத்தம் அதிகம் இல்லாத இடத்தை தேடி வந்தவன் பின்கட்டில் நின்று பேசிக் கொண்டிருக்க, அப்போதே அவன் நின்றிருந்த இடத்திற்கு அருகில் இருந்த அறைக்குள் இவர்கள் பேசுவது கேட்டது. அறையின் ஜன்னலுக்கு அருகில் இந்தர் நின்றிருந்ததால் அவர்களின் பேச்சு தெளிவாக கேட்க அவர்களுக்கோ இந்தர் நிற்பது தெரியாமல் போனது. இதில் ஒரு பெண்ணை நிற்க வைத்து கிட்டத்தட்ட புள்ளி செய்து கொண்டிருப்பவர்களை கண்டவன் ஆத்திரத்தோடு உள்ளே செல்ல முயல, அதே நேரம் சீதாலட்சுமி யமுனாவை தேடிக்கொண்டு அங்கு வந்துவிட சட்டென மற்ற இருவரும் கலைந்து சென்றனர். சாப்பிடாம கூட இங்க வந்து என்னடா செய்யற என்றை கேட்டவாறே யமுனாவை ஆதரவாக சீதாலட்சுமி தொடவும் அதுவரை கட்டுப்படுத்தி வைத்திருந்த யமுனாவின் கண்ணீர் கரையை உடைத்து கொண்டு வெளியேறியது. அதில் சட்டென தாவி சீதாலட்சுமியை இறுக அணைத்து கொண்டு அவள் அழ துவங்கிவிடவும் என்ன விஷயம் என புரியாமல் பதறிப்போனார் சீதாலட்சுமி. என்ன எம்மோ, என்னச்சடா, ஏன் அலற, என்ன பிரச்சனை? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இந்தர் எதுவும் உன்னை சொன்னானா என்ன என்று அவர் பதட்டமாக கேட்டுக்கொண்டே சென்றார். இல்லை என வேகமாக தலையசைத்தவளால் அதற்கு மேல் வேறு எதுவும் பேச முடியவில்லை. தொடர்ந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க சில நொடிகள் காத்திருந்து பார்த்தவர், என்னடா இது, இப்படி நீ அலறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னன்னு சொன்னாதானே தெரியும் என்றார் மனம் கலங்கி போன குரலில் சீதாலட்சுமி. அதில் நிமிர்ந்து அவரை பார்த்தவள், ஒன்னும் இல்லை, ஒரு 5 நிமிஷம் இப்படியே இருங்க, அது போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம் என்று விட்டு மீண்டும் அவரை அணைத்து கொண்ட யமுனா மெல்ல அழ துவங்கினாள் மௌனமாக.
இதையெல்லாம் தள்ளி நின்று பார்த்து கொண்டிருந்த இந்தருக்கு யமுனாவின் அக்காக்கள் இருவர் மீதும் அத்தனை ஆத்திரம் உண்டானது. இது என்ன பழக்கம், அடுத்தவரின் படுக்கை அறையை எட்டி பார்ப்பதும் அதை பற்றி பேசுவதும் என்று தோன்றிய அருவருப்பை மறைக்க முடியாமல் அவர்கள் இருந்த பக்கம் திரும்பி முறைத்தவன், அடுத்தவர்களின் மனதை நோகடித்து அதில் சந்தோஷம் காண்பவர்கள் எல்லாம் என்ன ஜென்மங்கள் என்று எண்ணிக்கொண்டவன், இவர்களுக்கு வார்த்தைகளில் அல்லாது செயலில்தான் இனி பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கும் வந்தான் இந்தர். என்ன விஷயம் என்று புரியவில்லை என்றாலும் அவள் எதிலோ பெரிதாக மனதளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாள் என்று புரிய, அதன் பின் சீதாலட்சுமி யமுனாவை தனியே விடவே இல்லை. தன்னோடே அவளை வைத்து கொண்டவர் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவள் தன் அருகில் இருப்பது போலவே பார்த்து கொள்ள மற்றவர்களால் அதன் பின் அவளை சீண்ட முடியாமல் போனது. இப்படியே மாலை வரை செல்ல நலங்குக்கு வந்திருந்த உறவினர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக வரலட்சுமியின் வீட்டிலிருந்து கிளம்பிக் கொண்டிருந்தனர். நெருங்கிய உறவுகள் மட்டும் அங்கேயே இருக்க இரவு உணவையும் வரலட்சுமி வீட்டிலேயே முடித்து கொண்டு கிளம்புவது என்று முடிவானது. அப்போது பெரியவர்கள் எல்லாம் ஒரு குழுவாகவும் சின்னவர்கள் எல்லாம் சற்று தள்ளி ஒரு குழுவாகவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க, அவர்களுக்கு இடையில் அமர்ந்திருந்தாலும் யமுனா யாரின் பேச்சிலும் கலந்து கொள்ளாமல் பார்வையை கூட உயர்த்தாமல் அமைதியாக அமர்ந்திருந்த விதத்தை கண்டவனுக்கு மனம் ஏதோ செய்தது. நேற்றில் இருந்து கவனித்தவரை வேண்டுமென்றே யமுனாவை அவளின் உடன் பிறந்தவர்கள் பேசி மனதை நோகடித்துக் கொண்டிருப்பதும் அவளின் திருமண வாழ்க்கையை வைத்து கேலி செய்வதும் தெளிவாக புரிய, அவர்கள் இனி இதை பற்றி யோசிக்கவே கூடாத அளவிற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான் இந்தர். இதே யோசனையோடு இந்தர் யமுனாவையே பார்த்தபடி அமர்ந்திருக்க, இதை கவனித்துவிட்ட வரலட்சுமியின் மகள் சுபத்ரா, அண்ணே நாங்களும் இங்கதான் இருக்கோம், இப்படி பப்ளிக்காவா உங்க பொண்டாட்டிய சைட் அடிப்பீங்க என்றாள் கேலியாக. அதில் புன்னகையோடு தலையை கோதி கொண்டவன் பதிலேதும் பேசாமல் திரும்பிக் கொள்ள, அடே அப்பா, அப்படியே காதலோடு கசைந்துருகி பார்த்துட்டாலும் இவ வேற உண்மை தெரியாம என கங்கா முணுமுணுப்பது இந்தருக்கு தெளிவாக கேட்டது. யமுனாவை அங்கிருந்து அழுது முடித்து அழைத்து வரும்போதே முகம் கழுவ வைத்தே சீதாலட்சுமி அழைத்து வந்திருக்க பலருக்கு அவள் அழுத விஷயம் தெரியாமலே போனது. ஆனால் அதை நேரில் கண்டிருந்த சீதாலட்சுமிக்கும் மறைவாக நின்று பார்த்திருந்த இந்தருக்கும் அவளின் அந்த அழுகை முகமும் இந்த ஆழ்ந்த அமைதியும் எதுவோ செய்ய இருவரும் இருவேறு யோசனைகளில் அமர்ந்திருந்தனர். அதற்குள் வரலட்சுமி அனைவருக்கும் டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்க அப்படியே பேச்சு திசை மாறியது. அப்போது அவளின் அமைதி கண்டு இயல்பாக யமுனாவின் பக்கத்தில் சென்று அமர்ந்து, என்னாச்சு, ஏன் வந்ததுல இருந்து அமைதியாவே இருக்க யம்மோ என்றான் அக்கறை குரலில் மனோஜ். அதில் மெல்ல நிமிர்ந்து அவனை பார்த்தவள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, அப்படியே நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன் என சமாளிக்க முயன்றாள் யமுனா. ஆமா, இல்லைன்னா மட்டும் அவ நிறைய பேசிட்டா அதை நீயும் கேட்டுட்டப்போ என்று மனோஜை கேலி செய்தாள் காவேரி. நிறைய பேசலனாலும் எப்பவும் இவ்வளவு அமைதி யம்மு இருந்தும் நான் பார்த்ததில்ல.
அதனால தான் கேட்குறேன், ஏதாவது பிரச்சனையா என்று மீண்டும் மனோஜ் யமுனாவின் முகம் பார்க்கவும், அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே இருந்தாலும் அதை பார்த்துக்க நான் இருக்கேன் மனோஜ், don't worry என்றிருந்தான் இந்தர். அதில் புன்னகையோடு நிமிர்ந்து தன் அண்ணனை பார்த்த மனோஜ், அதுவும் சரிதான், ஆனா இவ சரியான கல்லுலி மங்கி, என்ன வேணும்னு வாயை திறந்து கூட சொல்ல மாட்டா, நாம தான் புரிஞ்சு செய்யணும் என்றான் மனோஜ். சிறு வயதில் இருந்தே இந்தர் மட்டுமே இவர்களிடம் இருந்து சற்று தள்ளி நின்றானே தவிர மற்ற பிள்ளைகள் எல்லாம் ஒன்றாகவே கலந்து வளர்ந்ததால் ஒருவரை பற்றி மற்றவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அதனால் மனோஜ் சொல்ல வருவதை இந்தர் சரியாக புரிந்து கொள்ள, ஆனால் இதை பார்த்திருந்த கங்காவோ வேண்டுமென்றே, இந்தர் மாமாவை விட நீ யமுனாவை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க மனோஜ், பரவாயில்ல என்றாள் கேலியாக. ஒன்னாதானே கங்கா சேர்ந்தே வளர்ந்தோம், இது கூட புரியலன்னா எப்படி என மனோஜ் அப்போதும் சாதாரணமாகவே பேச, அதை வைத்தே மேலும் கங்கா ஏதுவோ பேச முயல்வதற்குள் அங்கு வந்த சீதாலட்சுமி ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை கொடுத்து அனைவரையும் அங்கிருந்து எழுப்பி அனுப்பி வைத்தார். இதுபோல் விசேஷம் என்று அனைவரும் ஒன்றாக கூடும் நாட்களில் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்து மகிழ்வதை விட பெரும்பாலானோர் மற்றவரை சீண்டி வம்பு இழுத்து சந்தோஷம் அடைவதே அதிகம். அப்படி ஒருவரை ஒருவர் வம்பு இழுத்து பேசுவதில் துவங்கி சில நேரங்களில் பெரும் பிரச்சனையாக கூட அது மாறிப்போகும் என்று யமுனா கண் கலங்கியதே அவரின் மனதில் மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டே இருக்க, எது அவளை வருத்துகிறது என அவருக்கு தெரியவில்லை. அதன் பின் சாதாரணமாக கூட யாரும் எதுவும் அவளை பற்றி அதிகம் பேசாமல் பார்த்து கொண்டார் சீதாலட்சுமி. மதியம் சாப்பிட்டு முடித்து வெளியே சென்று விட்ட வரதன் அப்போதே வீடு திரும்பி இருந்தார். அனைவரும் சாப்பிடுவது போல் எளிமையான சில தின்பண்டங்களையும் பூவையும் வாங்கி கொண்டு வந்திருந்தார். அதை பூரணியிடம் கொடுத்து எல்லோருக்கும் எடுத்துக்கொடு என வரதன் கூறிவிட, பூரணியும் வரலட்சுமியோடு சேர்ந்து தின்பண்டங்களை சிறு தட்டில் வைத்து அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருந்தார். ஒவ்வொருவராக அதை எடுத்துக்கொள்ள சொல்லி வைத்தது போல் இந்தரும் யமுனாவும் ஒரே நேரத்தில் வேண்டாம் என்று மறுத்திருந்தனர். பாருடா, இதுல கூட ஒற்றுமைய என்று சுபத்ரா கேலியாக கூறவும், ஆமா, இதுல மட்டும் ஒற்றுமை இருந்து என்ன என்று இடக்காக காவேரி கேட்டாள். அதில் திரும்பி மூத்த மகளை முறைத்த வரதன், சும்மா உட்கார்ந்தே இருக்காம பிள்ளைக்கு சாப்பிட கொடு என்றார் கண்டிப்பான குரலில். அதானே, இவருக்கு சின்ன பொண்ண சொன்னா மூக்கு மேல வேத்துடுமே என முனகிக் கொண்டே காவேரி அமைதியாகிவிட மெல்ல அங்கிருந்து எழுந்து சமையலறையை நோக்கி சென்றாள் யமுனா. அதே நேரம் பூரணி பூவை துண்டு துண்டாக வெட்டி தட்டில் வைத்து கொண்டு ஒவ்வொருவரிடமும் கொடுத்து கொண்டே வர, அனைவரும் அதை எடுத்துக்கொள்ள அதுவரை அங்கு அமர்ந்திருந்த யமுனாவை காணாமல், எங்கே அவ, இங்கதானே உட்கார்ந்து இருந்தா என்றார் பூரணி. அவ இப்போதான் எங்கேயோ எழுந்து போனா மாமி என சுபத்ரா சொல்லவும், பூவை எடுத்துக்காம எங்க போனா என்று சுற்றுமுற்றும் பார்த்தவாறே பூரணி கேட்க, அவதான் பூவே வச்சுக்கிறது இல்லையேம்மா, அவளை ஏன் தேடுறீங்க என்றாள் சற்று சத்தமாகவே கங்கா. ஏன் வச்சுக்க மாட்டா, நித்திய மல்லினா அவளுக்கு உசுராச்சே என்றார் வரலட்சுமி. அதெல்லாம் அப்போ, இப்போ அவ பூவே வச்சுக்கிறது இல்ல என்றாள் கங்கா. இது என்னடி கூத்தா இருக்கு, ஏன் அப்படி என்னாச்சு பூவே வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு என்றார் புரியாமல் வரலட்சுமி. யாருக்கு தெரியும், இந்தர் மாமாவுக்கு பூ வச்சா பிடிக்காதோ என்னவோ என்று கங்கா நேக்காக இருவருக்குள் இருக்கும் பிணக்கை வெளிப்படுத்த முயல, அப்படின்னு அவன் சொன்னானா இல்ல அவ சொன்னாளா என்றார் கங்காவையே முறைப்பாக பார்த்தவாறே சீதாலட்சுமி. இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா என்ன என்று அவள் ஒரு மாதிரியாக இழுத்து நிறுத்தவும், உன் புருஷனையும் குடும்பத்தையும் நினைச்சா பாவமா இருக்கு கங்கா. நீயா உன்னை நினைச்சு நீயா உன்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்களை எல்லாம் என்ன பாடுபடுத்துறியோ என்னவோ. நமக்கு தெளிவா தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி முதல்ல கருத்து சொல்லவே கூடாது. எதுவும் இப்படியெல்லாம் தெரிஞ்சது போல சொல்லவே கூடாது என்றான் இலகுவாக. அவளை கேலி செய்வது போலான குரலில் துவங்கி பின்பு சற்று கடினமான குரலில் முடித்தார் சீதாலட்சுமி. அதில் அவள் முகம் கருத்து போக, தேவையில்லாம ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க அத்தை என்றாள் சட்டென கங்கா. ஏண்டி நீ இவ்வளவு நேரம் எல்லாம் தெரிஞ்சது போல பேசும்போது நான் பேசக்கூடாதா என்றார் சீதாலட்சுமி நக்கலாக. அதன் பின் கங்கா முகத்தை திருப்பிக் கொண்டு அமர்ந்து கொள்ள மற்றவர்கள் வழக்கம் போல பேசி சிரித்து கொண்டிருந்தனர். அப்போது இந்தருக்கு அலைபேசி ஒலிக்கவும் அதை பேசியவாறே எழுந்து வெளியே சென்றான். மதியம் சமைத்ததே மீதம் இருக்க அதையே இரவுக்கும் வைத்துக் கொள்வது என்றும் அப்படியே கொஞ்சம் இட்லி ஊற்றிக்கொண்டால் சரியாக இருக்கும் எனவும் அனைவரும் பேசி முடிவெடுக்க அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்க துவங்கினாள் யமுனா. ஒற்றையாளாய் அவள் வேலை செய்வதை விரும்பாமல் அவளோடு சேர்ந்து வேலை செய்ய முயன்ற சீதாலட்சுமியை வேண்டாம் என தடுத்து விட்டவள் அவரை ஓய்வெடுத்து கொள்ள சொல்ல அவரோ தயங்கினார். ஆனால் சீதாலட்சுமிக்கு சமீபமாக கொஞ்சம் இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளது. அதோடு அதிக வேலை செய்தால் காலும் வீங்கும். இப்போது யமுனாவின் அழுகையே அவருள் ஓடிக்கொண்டிருக்க அவருக்கு அதிகம் வியர்க்க துவங்கியது. இதை கண்டே சீதாலட்சுமியை ஓய்வெடுக்க சொல்லிவிட்டாள் யமுனா. அவரை ஓய்வெடுக்க சொல்லும்போது மற்ற பெரியவர்களை சொல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்காதே என்றெண்ணி, பெருசா வேலை எதுவும் இல்லை, நானே செஞ்சிடுறேன், நீங்க எல்லாம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருங்க என்று விட்டு பெரிய பாத்திரத்தில் இருந்ததையெல்லாம் சின்ன பாத்திரங்களுக்கு மாற்றியவள் அதை சூடு செய்து முடித்து இட்லிக்கு தேவையானதை எடுத்து வைத்து கொண்டிருக்க அவள் அருகில் வந்து நின்றான் இந்தர். அவனை கண்டு என்ன என்பது போல் யமுனா திரும்பி பார்க்கவும் அவளின் முகத்தை பிடித்து திருப்பியவன் தன் முன்னால் நின்றிருந்தவளின் தலையில் அவளுக்கு பிடித்த நித்திய மல்லியை வைத்துவிட அவனின் செயலில் செய்வதறியாது திகைத்து நின்றிருந்தாள் யமுனா.
மொத்தமே ஒரு நிமிடத்தில் இதெல்லாம் நடந்து முடிந்திருக்க, நடப்பதை உணர்ந்து அவள் தடுப்பதற்குள் இந்தர் தன் வேலையை முடித்து விட்டிருந்தான். கிட்டத்தட்ட 3 முழம் இருக்கும் நெருக்கமாக கோர்த்தது போலான நித்தியமல்லி இங்கு அருகில் எங்குமே கிடைக்காது. இதை வாங்க வேண்டுமானால் சந்தைக்கு அருகில்தான் செல்ல வேண்டும். அதை அவளின் தோளில் இரு பக்கமும் படர்வது போல் வைத்து விட்டவன் அங்கிருந்து நகர்ந்திருந்தான். இருவருக்கும் இடையில் ஒரு வார்த்தையும் பேச்சில்லை. மிக இயல்பான ஒரு செயல். இதை பார்க்கும் யாருக்கும் இது அவர்களுக்குள் இயல்பான ஒன்று என்பது போலான தோற்றத்தையே கொடுக்கும். ஆனால் இத்தனை நெருக்கமாக அவளின் முகம் தொட்டு திருப்பி பூ வைத்து விட்டு சென்றவனின் செயலில் உண்டான பதட்டம் யமுனாவினுள் கொஞ்சமும் தணியவில்லை. இப்போது இங்கு என்ன நடந்தது என்று புரியவே அவளுக்கு சில நிமிடங்கள் ஆனது. அதில் வேகமாக இந்தர் சென்ற திசையை திரும்பி பார்த்தவள் அங்கே அமர்ந்திருந்த அனைவரும் இவளையே பார்த்திருப்பதைக் கண்டு சட்டென பார்வையை தழைத்து கொண்டாள். ஒரு பக்கம் பதட்டமும் நாணமும் போட்டி போட, மறுபக்கம் மற்றவர்களை எதிர்கொள்ள முடியாத படபடப்போடு நின்றிருந்தவளின் கைகள் லேசாக நடுங்கத் தொடங்கியது. அவள் உணர்ந்த இந்தரின் முதல் நெருக்கம் இது. இத்தனை பக்கத்தில் இதற்கு முன் அவன் வந்ததாக கூட அவளுக்கு நினைவில்லை. திருமண நேரத்தில் வேணுமானால் அருகருகே இருந்திருக்கலாம். ஆனால் அன்று அவள் இருந்த மனநிலையில் எந்த இடையூறும் இல்லாமல் எல்லாம் சரியாக நடந்து முடிய வேண்டும் என்று மட்டுமே மனம் முழுக்க வேண்டுதல் இருக்க, மற்றதெல்லாம் அவளுக்கு மனதிலேயே பதியவில்லை. ஆகா, இப்போ இல்ல புரியுது என் மருமக பொண்ணோட சூட்சமோ. என் பையன் கையால வச்சாதான் பூ வச்சுப்பாளாம் இல்ல என்று வரலட்சுமி கேலி பேசவும், எம்மோ நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன். எங்க அண்ணனையே பூ வாங்க அவ்வளவு தூரம் ஓட வச்சிருக்கல்ல நீ என்றாள் விளையாட்டான குரலில் சுபத்ரா. ஏண்டி, உன் அண்ணன் என்ன வானத்துல இருந்தா குதிச்சான், பொண்டாட்டின்னு வந்துட்டா எவனா இருந்தாலும் அவ தாளத்துக்கு ஆடித்தான் ஆகணும். மனோஜ் கூட நாளைக்கு அப்படித்தான் என்றார் மனமெங்கும் உண்டான நிறைவோடு சீதாலட்சுமி. மனோஜ் பற்றியெல்லாம் நானே சொல்லுவேன். இப்போவே அங்க இருந்து வர ஆர்டர் கேட்டுதான் இவன் ஆடுறான். இதோ இன்னைக்கு இவன் போட்டிருக்க சட்டை கூட அண்ணி செலெக்ஷன் தான். அது இல்லை பெரியம்மா இங்க பிரச்சனை, நம்ம இந்தர் அண்ணாவா இதுன்னு தான் என்னால நம்ப முடியல என்று சுபத்ரா இறுக்கமாகவே பார்த்து பழகியிருந்த இந்தரின் இந்த இலகுவான செயலில் உண்டான திகைப்பை கொஞ்சமும் மறைக்காமல் வெளிப்படுத்தி கொண்டிருந்தாள். அவள் வாயை திறந்து சொல்லிவிட்டாலே தவிர அங்கிருந்த அத்தனை பேரின் எண்ணமும் கூட அதுவாகத்தான் இருந்தது. ஆனாலும் அனைவருக்கும் இது ஒரு வகை நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது என்றால் அது மிகையாகாது. இரண்டே இரண்டு பேரை தவிர அவர்கள் மட்டும் அதிர்வும் திகைப்புமாக இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த கேலி பேச்சு துவங்கிவிட, அதற்கு மேல் அவர்கள் முன் நிற்க முடியாமல் சட்டென சமையலறைக்குள் மறைவாக புகுந்து கொண்டாள் யமுனா. அதே நேரம் இவர்களின் பேச்சில் உண்டான சங்கடத்தோடு லேசான புன்னகை இதழில் நெழிய தலையை கோதியபடியே இந்தரும் எழுந்து வெளியே சென்று விட்டிருந்தான்.